1 2 3 யார் யாருக்கு தெரியுமோ நீ உன் மனசுலேயே நீ கை தூக்கிக்கோ. 1 2 3 தெரியும், எனக்கு தெரியும். 10 வரலையும் அக்யூரேட்டாக தெரியுமா? தெரியும். 20 வரலையும் தெரியும். அதுக்கப்புறம்லாம் படிக்க தேவையில்ல. 1 2 3 வந்து 1 to 9 யாராக இருந்தாலும் படிச்சாகணும், அது தலையெழுத்து, ரைட். ஆனால் நீ 100 வரலையும் படிக்க வச்சுங்கிறியா? நான் சொல்கிறேன் அது அவசியமே கிடையாது. 1 2 3 வந்து ஃபஸ்ட்டு அந்த 9 வரலையும் படிக்க வைக்கிறல குழந்தைங்கள, அது அதிகபட்சம் 12 வரலையும் தான் படிக்க வைக்கணும். 1லேருந்து 12, 12, 1 to 12 வரையிலும் தான் படிக்கணும். மீதியெல்லாம் அப்படியே ரொட்டேட் ஆகுது. அது எப்படி ஆகுதுன்றது அப்புறம் விளக்குறேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். 1 2 3 யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க எனக்கு எவ்வளோ எவ்வளோ தொலை எழுதுவேன்? நான் 100 வரலையும் எழுதுவேன். கோடி வரலையும் எழுத மாட்டேன். கோடி 100 வரலையும் எழுத்து எழுதுனா கோடி வரலையும் எழுதுவான்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆளுக்கு நான் ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா மட்டும் கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் எழுதி காமிச்சிட்டேன். இதில் எழுதிய காமிக்கல, வாயிலே சொல்கிறேன். கண்டிப்பாக நீயே ஃபார்ம் பண்ணிப்ப. ONE இதுதானே ஒன்று ஸ்பெல்லிங்கு, நல்லா பார்த்துக்கோ. ONE 1, right. 2க்கு ஸ்பெல்லிங் பாரு, TWO 2. இன்னொரு 2க்குது TOன்னுக்குது ஒன்று, இன்னொரு 2க்குது TOOன்னுக்குது. இதுக்கு மேலே எந்த 2வும் கிடையாது, இந்த 3 தாங்குது. நல்லா தெரிஞ்சுக்க. அது நம்மளுக்கு இங்கே தேவையில்லை, இருந்தாலும் ஏதாவது சொல்லும்போது குழம்பு இல்லையா? 2 அட்ரஸ் எழுதுறான்றாங்க, அந்த 2னா TOன்னு அர்த்தம். TWOன்னா I want 2 mangoes ஏதோ சொல்கிற, 2 மாங்காய் எனக்கு வேணுன்ற. அப்போ அங்கே 2 வரும்போது இந்த TWO 2 I 2 me 2ன்றார் பார் சீமானண்ணன். நான் கூட மீன்றது எம்இ உனக்கு தெரியும், 2ன்றது TOO. எதுக்கு இந்த விளக்கம் கொடுக்குறேன்னா அந்த 2 வரும்போதே கொடுத்துடணும், அப்போ தான் உனக்கு குழம்பாது. இன்னொரு 2 எதனா அந்த கூட டேய், அப்போ பலாக்கு வந்து 2ன்றதுக்கு தான் 2 TWO. க்கு அப்படின்னு வரும்போது 2ன்னு வரும். அட்ரஸ் 2 அட்ரஸ் பண்ண 2 அட்ரஸில் எழுதுறா இருந்தேன்னா அவங்களுக்கு போகுதுன்னு அர்த்தம். அது லெட்டர்லெல்லாம் நம்ம போடலையா, ஃப்ரம் போடுறோம் 2, அந்த 2 TO. 2ன்னா மீ 2, நானும் கூட அப்படின்ட்டு TOOன்னு வரும். ஓகே, இப்போ பாரு, 1க்கு ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன், 2க்கு ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன். 3 THRE. என்ன இது குழந்தைங்க மாதிரி சொல்லிக்கிறார் நினைக்காத. 10 செகண்டில் 1 கோடி வார்த்தை இப்போ வந்து நிற்க போகுது. அப்போ நான் சொல்லுவேன் சூப்பர்னு சொல்ல மாட்டியா? THREE 3. Okay, கரெக்டாக ஸ்பெல்லிங்க, தப்பாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணு. 4 FOUR 4, 5 FIVE 5, 6 SIX 6, 7 SEVEN 7, 8 EIGHT 8, 9 NINE 9, 10 TEN 10. நல்லா கேட்டுக்க, 10 வரையிலும் தான் படிக்கணும் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் அது ரொட்டேட்டா. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் கண்டுபிடிச்சது 12 வரையிலும் படிக்கணும், மனப்பாடம் கூட பண்ணுறது.
10க்கு அப்புறம் என்ன வந்து 11. லெவல்னு சொல்லுது இது. நிறைய குழந்தைங்க கான்வெண்ட்டில் படிக்கிற குழந்தைங்க கூட, அவங்களும் நான் தப்பாக சொல்ல, அவங்க டீச்சர்ஸை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன குழந்தை லெவல் இருந்தால் அது திருத்தி நீ திருத்தி அனுப்ப தெரியலன்னா அப்போ உனக்கும் லெவல்னு தான் நீ படிச்சுக்கிறேன்னு அர்த்தம். 11 அது பேர் லெவல் கிடையாது. ஈவன்னு ஒரு வேர்டு இருக்குது இல்லையா, அதுக்கு முன்னால் எல் வரும், இஎல் வரும். L even, L even, L even, 11. Okay, 11, 11 11. 12, TWELVE, 12. 12ன்னா 12. நல்லா பார்த்துக்கோ. இந்த 11 1லேருந்து 10 வரையிலும் வந்துச்சு, மாறல எதுவும், புதுசு புதுசாக இருக்குது. 11ல் வருது பாரு, மறுபடியும் 1 வருது பாரு, நல்லா கவனிச்சு பாரு, ஸ்பீடாக சொல்லி பாரு. 11 11 11 1ன்னு வரல, அந்த முடிகிறப்ப பாரு 11 1 வருதா, 2ன்னு வருது இல்லை, 1க்கு அப்புறம் TW 1, அது எங்கே ஸ்டார்ட் ஆகுது பாரு, முன்னாடி ஸ்டார்ட் ஆகுது பாரு. 12ல் அங்கே 11ல் 1ன்னு முடிகிற மாதிரி வருது. 12ல் பாரு 2ன்னு ஸ்டார்ட் ஆகுதுண்ணா 12. அப்போ இதே போல் தான் எல்லாம் இருக்குதுன்னா, ஆமாம் 13லேருந்து எல்லாமே உனக்கு ஈஸியாக நீயே புரிஞ்சுப்ப, அந்த மாதிரி வந்துடும். பட பட படன்னு எழுதின்னு போயின்னே இருப்ப. 13க்கு என்ன 13. அதில் என்ன ஒரு அதில் ஒரு புதுமையை சொல்கிறேன். அந்த 3யை வந்து தர்றாக்கி டீன்னு சேர்த்துருக்கான். நல்லா கேட்டுக்கோ. 3யை THRE இருக்குது இல்லையா, அந்த 3யை அந்த WE எடுத்துகிட்டு ஆருக்கு முன்னால் ஒரு ஐ போட்டான். போட்டு டீன்ன்ற வேர்டு எல்லாத்த கூட வரும். 13ல் பாரு, 13ல் வரும், 14ல் வரும், 15ல் வரும், 16ல் வரும், 17ல் வரும், 18ல் வரும், 19ல் வரும். அப்போ அந்த டீனை நீ படிப்பியா? எல்லாத்தையும் கூட சேர்த்து டிஇஎன் ஞாபகம் வச்சுப்பாரு. ஆனால் அப்படி கிடையாது பசங்க 13 மந்த்ஸில் பிடிச்சி ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணின்னு வருது. அப்போ உனக்கு 19 வரலையும் வந்துச்சு. 20, 20க்கு அப்புறம் திரும்பி அந்த 1 2 3 இதில் வந்து சேரப்போகுது. 1லேருந்து 9 வரலையும் சேரும். என்ன 21, அந்த 1 எடுத்து வந்து சேரணும். 22, அப்போ 9 வரலையும் சேரப்போகுது. அப்போ 30ன்னு வரும்போது 20 10ன்னு சொல்லக்கூடாது. 20 10 சேரும்போது 20ம் 10ம் சேர்ந்து 30ன்னு ஒரு தனி பேர் வரும் புதுசாக. நீ நம்ம சொல்ல என்ன பண்ணுவ, சொல்லினே வருவ. 19க்கு அப்புறம் என்ன சொல்லுவ, 20 சொல்லியிருப்பேன். அதே போல் 29 வரலையும் போவோம். 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 20 10ன்னு இருப்பேன். நாங்கள் சொல்லலைன்னா தெரிஞ்ச பசங்களை விட்டு தெரியாதவங்களை சொல்கிறேன். ஏன்னா நீ 20க்கு 20 பக்கத்தில் 10, 9க்கு அப்புறம் 10 வந்தா அதை அப்படியே சேர்த்துப்ப. 20ம் 10ம் சேரும்போது கூட்டினா 30ன்னு ஒரு தனி வார்த்தை இருக்கிறதுனால அதுக்கு 30ன்னு வரும். அந்த 30யை அது பக்கத்தில் 1 2 3ன்னா திரும்பி 9 வரலையும் சேரும். 31, 32, 39 வரலையும் வரும். அப்போ 30யும் ப்ளஸ் 10 வரும்போது 40ன்னு பேர் வரும். அப்போன்னா அது 40, 40ன்னு போவோம். 40ல் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தனியாக 40ன்னு வரும்போது FORTYன்னு வரும். அதே வந்து அந்த 14ல் வரும்போது 14ன்னு வரும். 14ன்னு சொல்ல மாட்டாங்க, 14. அப்போ அந்த இடத்துல FOUR அப்படியே வரும்.
இங்கே வந்து எஃப்ஓஆர்னு மாதிரி இந்த 40யாக கூட டிஒய்னு சேரும். அங்கே டீனில் வரும்போது எஃப்ஒய்ஓஆர் போடணும். அதே டீயில் வரும்போது 30 40இல் வரும்போது அந்த 40க்கு 14 போடணும். யூ இருக்கக்கூடாது. அது போர்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு வந்து எலும்பு கூட நான் காட்டிடுறேன். மீதி சதை ரத்தம்லாம் நீங்கள் நிரப்பிக்கலாம், தாராளமாக நிரப்பலாம். நீ நினைக்கிறது நிற்கும் டிக்ஷனரியில். சொல்லிட்டா 1 to 10 வரையிலும் தெரிஞ்சாவே குழந்தைங்களுக்கு 100 வரையிலும் தெரிஞ்சுன்னு விட்டுருவாங்க. அதுலேயும் குறிப்பாக 11 12 கொஞ்சம் கஷ்டம். மீதியெல்லாம் எழுதிட்டு 20 வரையிலும் எழுதிச்சுன்னா ஓகே நீ எல்லாம். ஆனால் 100 வரையிலும் செக் பண்ணுவாங்க ஒரு ஒரு டீச்சர். நான் செக் பண்ண விரும்ப மாட்டேன். 20 வரையிலும் கிளியராக இருக்கிறேன்னா மீதியெல்லாம் அது அப்படியே தானே வரப்போகுது. எல்லாம் 21 22 கோடி வரையிலும் போயின்னு இருக்கும். இப்போ இதில் என்ன நீ செய்யணும்னா நல்லா பார்த்துக்கோ. 1 2 3 எல்லாம் எழுதிக்கோ. எவ்வளோ எழுதுகிற எழுது, உனக்கு முடியும். எனக்கு 200 தான் எழுத முடியும், ரைட். அது பக்கத்தில் FOLD, ஓல்டுன்னு உனக்கு தெரியும். கோல்டில் ஸ்பெல்லிங் இருக்கு இல்லையா? உனக்கு ஞாபகம் வரலன்னா வச்சுக்கிறது ஞாபகம். தங்கத்துக்கு இங்கிலீஷில் முன்னால் இருக்கிற ஜியை கட் பண்ணிட்டேன்னா ஓல்டுன்னு வரும்ல, அந்த ஜியை கட் பண்ணிட்டு எஃப் போட்டுக்கோ. fold, ஃபோல்டுன்னா மடங்கு, மடி அப்படின்னு அர்த்தம் இருக்குது. ஏய் இதை fold பண்ணி விட்ற சட்டைன்னு, இல்லை ஃபேண்ட்டை fold பண்ணி, மடங்குன்னு இருக்குது. அதுக்கு வந்து அதான் சொல்கிறேன், மடிச்சு விடுன்னுங்குது. ஆனால் இங்கே மடங்குன்னு வரும். சரி, ஒன்றா கூட இந்த fold சேர்ந்தனா என்ன வரும்? ஒன் fold இங்கிலீஷில். தமிழாக்கு என்ன வரும்? ஒன்றுன்னா ஒன்று, ஃபோல்டுன்னா மடங்கு. ஒன்று மடங்குன்னு வராது, ஒரு மடங்கு. ஓகே ரைட். டூவை கூட சேர்ந்தா டூ fold, ரெண்டு மடங்கு. இப்போ யானைக்கு ஏறேன்னா ஒருத்தன் தெலுங்கு கற்றுக்க போனான்னா மாஸ்டர் உட்கார வச்சு ஸ்டார்ட் பண்ணார். யானைக்கு எறன்னாராம், பூனைக்கு புடுறான்னாராம். சார் நிறுத்துங்க சார், எல்லாம் எனக்கு தெரியும்னா. என்ன ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை செட் ஆயிடுச்சுன்றதுக்காக எல்லாம் தெரியும். என்னண்ணா குதிரைக்கு குடுறான், அதே போல் எல்லாத்தையும் சொல்லி போய்க்கிறான், நாய்க்கு நடுறான். அது மாதிரி செட் ஆகாது. ஒரு சிலர் நினச்சிக்கிறது அது மாதிரி ஜாலியாக சொல்லும்போது சொல்லுவாங்க அதை. அதனால் எப்போ தெலுங்கு கற்றுக்கணுன்ற மாதிரி அர்த்தம் கிடையாது. அது ஏதோ ஒன்று செட் ஆகும்னா அதுக்காக அதே போல் நம்மளுக்கு செட் ஆகும். ஏன்னா இது அது மாதிரி கண்டுபிடிச்சி சொல்கிறேன். நான் ஒரே இடத்துல இருக்காது. ஆனால் ஒரே இடத்துல நீ 10 வரலையும் கூட காட்ட முடியாது. நான் எழுதி 2010 காப்பிரைட்ஸ் வாங்கின பிறகு வேணால் யாருன்னா அதை பார்த்து எழுதிருக்கலாம் என் டிக்ஷனரியில் வந்ததை. நான் கண்டுபிடிச்சது இது. ரைட். fold FOLD போட்டேன். 1 பக்கத்தில் ONE 1 பக்கத்தில் fold போட்டால் ஒரு மடங்கு, 1 fold. 2 பக்கத்தில் போட்டால் 2 fold, 3 பக்கத்தில் 3 fold. மீதி நான் சொல்லணுமா? அப்போ கோடி வரலாம் இது வந்து செட் ஆகும்னு சொல்லிட்டேனே. நீ செட் பண்ணுற ஒரு உனக்கு ஒரு சந்தேகம் வந்து டக்குன்னு 99 எழுதுகிற பக்கத்தில் fold 99 மடங்கா இதுன்னு என்னை கேட்குறேன்னு வச்சுக்கோ. ஆமாம், நான் என்ன கேட்கவே தேவையில்ல. நீ ஒன்றுக்கு என்ன எழுதிக்கிற 1 2 3 இங்கிலீஷில், அது மனசில் தெரியல தமிழாக்கம். இப்போ 12ன்னா 12ன்னு உனக்கு தெரியும். அது பக்கத்தில் போட்டு fold போட்டேன்னா 12 மடங்கு நீ எடுத்து டிக்ஷனரியில் பார்த்தீங்கன்னா 12 மடங்குன்னு இருக்கும். படிப்புன்றது அதுதான்.
ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை வந்து அப்படியே ஏன் ஏபிபிஎல் ஆப்பிள் சொல்லி கொடுத்தாங்க, ஆப்பிள் பழம்னு இருக்கு, ஏன் ஆப்பிள்ன்ட்டு வேறு எதனா வரக்கூடாதா? படிச்சுட்டுல சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான். நீ என்ன, நான் வந்து அப்படி கிடையாது, நீ பார்க்காததே பண்ணினா கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறேன்னா ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன். ஏன் அடிக்கடி இங்கே பார்க்குறேன்னு நினைக்காத. 10க்கு மேலே அவ்வளோ போனால் ஜனங்க பார்க்காதுன்றதுனால தான் அடிக்கடி பார்த்துங்கிறேன். 10 நிமிஷத்துக்கு மேலே போகக்கூடாது. நான் ஒரே 5 ஹவர் உட்காந்து பேசுவேன்டா ஒரே டைமில். நீ பார்ப்பியா? 10 10ஆ போடும்போது பார்ப்பேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? 1 2 3 நான் எழுதி காட்டல, உனக்கு எல்லாம் சொல்லிங்க. பக்கத்தில் இது சேர்த்துக்கன்னு சொல்லிட்டேன். ஞாபகம் வரலன்னா சொன்னேன், தங்கத்தை ஞாபகம் வச்சு கோல்டு, அதில் ஜியை கட் பண்ணிட்டு எஃப்ஐ சேர்த்துக்கிட்டானே, அதுவும் ஞாபகம் வந்துச்சு. போட்டேன்னா வந்துடும். கோடி வரலையும் சேர்க்கலாம், அவ்வளோதான். சரி சேர்த்துட்டு நான் எடுத்து டிக்ஷனரியில் பார்க்குறேன், அந்த வேர்டு இல்லை, ஆனால் அதுக்கு அர்த்தம் அதுதான். அந்த வேர்டு இல்லைன்னா கூட கவலைப்படாது, வேறு டிக்ஷனரியில் வேணா இருக்கும். ஆனால் குறைஞ்சது 500 ரூபாய் டிக்ஷனரிலாம் கண்டிப்பாக எல்லாமே இருக்கும். 10,000 ரூபாய் டிக்ஷனரி ஒன்று இருக்குது, அதை வாங்கி கொடுக்க சொல்லிங்க. நல்லா கலெக்டர் பரீட்சைக்கு போகிறவங்கெல்லாம் அதை வாங்கி வச்சுங்க. சாதாரண ஆளுங்களுக்கு தேவையில்லை அது. அதில் இல்லாத வேர்டே இருக்காது. வந்தானே அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு 10,000 ரூபாய் டிக்ஷனரி தான் அதிகம், வேறு எதுவுமே கிடையாது. 30 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது டிக்ஷனரி. 30 50 ரூபாய்க்குள்ளே கொடுக்குது. அதிலெல்லாம் அவ்வளோ நிறைய வேர்ட்ஸ் வராது, எவ்வளோ கொடுக்க முடியும்? அதனால் லெக்சிகோகிராஃபர்னு அர்த்தம் டிக்ஷனரி எழுதணும். நான் I am lexicographer, so that I am telling. அதனால் நீ வந்து உன்னுடைய வார்த்தைகளை ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுன்றது தான் வக்கபுலரி வந்துடுச்சு பார்த்து. அதனால் அடுத்தது வந்து அடுத்ததில் சொல்கிறேன், 1 2 3 எத்தனை வரலையும் கோடி வரலையும் எழுதுன்றதில்ல. நீ 1000 கூட கூட நிறுத்திக்கோ, அந்த fold சேர்த்தா கரெக்டாக வருமா? கரெக்டாக வரும். போய் பாரு, டிக்ஷனரி எடுத்து வெரிஃபை பண்ணி கரெக்ட் சார்னு கூட சொல்லு. அது அப்புறம் ஃபோன் நம்பர் தரேன், டவுட் எதுனா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணு. 73059 21228. இது எங்கே கடைசியில் வருது எனக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸுங்களில் பார்த்தாவே என் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். என் ஃபோன் நம்பர் ஒரு சில விஷயத்துக்காக அதுலேருந்து கூட நீ எடுத்துக்கலாம். ஓகே, மீதி அப்புறம் பார்க்கலாம், அடுத்து சொல்கிறேன்.